பணம் வரக்கூடாதா? பணம் வரக்கூடாதா? பணம் வரக்கூடாதா?
சாமானியன் நம்ம ஊரில் அவ்வளோ ஈஸியாக முன்னேறவும் முடியாது, முன்னேறவும் விடவும் மாட்டாங்க. அப்பு கடை பிரியாணி chennai யில் பிரபலம். டிரைவராக இருந்த இவர் சொந்த உழைப்பால் பிரியாணி கடை ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திக்கிட்டு வந்தார். அவருடைய வளர்ச்சியை பிடிக்காதவங்க பார்த்த வேலை தான் இதுன்றது இந்த வீடியோவை பார்க்கும்போதே புரியுது. நீங்களும் பாருங்கள்.
இப்போ நம்ம கிச்சன்ல வந்து என்னென்ன ரெடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிட்டே இருக்கேன். எல்லாம் நல்லா அவங்க ஆஃபீஸர் முத கொண்டு என்ன பண்ண சொல்றாங்களோ அதெல்லாம் பண்ணிட்டேன். இப்போ வந்து மயிறு கீரைன்னு வந்து பேசி இது பண்ணுறாங்க. இவ்வளோ வாழ்வாதாரம் மக்களுக்கு என்ன ஆகும் பாருங்களேன். சும்மா வந்து பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாத வரக்கூடாது, சரிங்களா? இங்க பாருங்க, வந்து அவனை க்ளோஸ் பண்றோம், காலி பண்றோம், மயிரை வெளியே போடு, எல்லாத்தையும் வெளியே போடுங்க, எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சு. இங்க பாருங்க பிரியாணி இதை பாருங்க. இப்போ எங்களுக்கு வந்து இதுல வந்து ஒரு முடிவு தரணும் மக்களே. நம்மளுக்கு வந்து வேலைக்காகாது. ஏன்னா பணம் இல்லாத வரக்கூடாதுன்னா இப்படிதான், யாருக்கும் வேலை கிடையாது. நானும் வித்துட்டு நான் எங்கன்னா போய் திருப்பி நான் டிரைவர் வேலைக்கு போக போறேன். சார் எல்லாம் மூடிடுங்க, சரிங்களா? மூடிடுங்க சார், எல்லாத்தையும் மூடிடுங்க. எங்களுக்கு இது வேணாம். நாங்கள் வந்து எல்லாம் கரெக்டாக தான் ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கோம். காசு இல்லாதவன் வரக்கூடாதுன்னா எவனும் வளர முடியாது. இப்படி தான் இப்படி தான் பண்ணுவாங்க, யாரையும் வளர விட மாட்டாங்க.
கையை வச்சு அவ்வளோ தேவையில்லாம
சார் என் பணம் சார், நான் என் உழைப்பு நான் கொட்டுறேன்
நீ ரோட்ல எதுவும் பண்ணாத. நீ ரோடு உன் ரோடு கிடையாது இது.
சார். ரோட்ல எனக்கு போறேன் சார், முப்பது பேர் இருக்காங்க சார், முப்பது பேர் வாழ்வாதாரம் போகுது, என்ன பண்ணலாம் சார்?
ரோடு உன் ரோடு கிடையாது. ரோடு உன் ரோடு கிடையாது. அதுக்கு உரிய அதிகாரி நீ போய் பாரு,
நாலு வாட்டி பாத்துறேன் சார், நாலு வாட்டி பாத்துறேன் சார், நாலு வாட்டி என்ன சார், நாலு வாட்டி பாத்துட்டேன், நாலு வாட்டி பாத்துறேன் சார், ரெஸ்பான்ஸே இல்ல.
நீ போய் பாரு அதை தம்பி. தம்பி நீ சம்மந்தப்பட்ட நீ சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட போய் பாரு. ஆர்டர் உனக்கு இஷ்யூ பண்றாங்க, போய் பாரு.
ஏன் பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? எவ்வளவு அவங்க காலை உயர்ந்த குறைய எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா கடை வாங்கி பாத்துருக்கிறேன், கடை வாங்கி பாத்துக்கிறேன். ஒன்னா ஒரு வாட்டி கூட இல்ல. இப்ப வந்து மயிர்ன்ற மை, இப்ப வந்து மயிர்ன்ற நாலு வாட்டி நான் மரியாதை கொடுக்குறேன்
பேசாத அது மாதிரிலாம் தேவையில்லாம.
சார்.
அவர் தான் சார் பேசினார் ஃபர்ஸ்ட்.
முப்பது பேருக்கு சம்பளம் கொடுக்குறேன், மயிர்ன்ற மயிறு வெளியே போடான்ற என்ன பண்ணிட்டாங்க? முன்னூத்தி அறுபத்தி நாலு பிரியாணி சாப்பிடுறானுங்க, ஒன்னும் பிரச்சனை நடக்கல.
நானே நாலு வருஷம் பிரியாணி சாப்பிட்டேன்.
இதே ஸ்டேஷன்ல வந்து சாப்பாடு சாப்பிடுறாங்க.
நீ ஓரம் போ ஃபர்ஸ்ட், ரோட்ல ஓரம் போ, ரோட்ல ஓரம் போ, ரோட்ல ஓரம் போ.
சும்மா வந்து அப்படியே மயிறு இருக்கிற பத்தாயிரம் கூட ஒரு லட்சம் கூட கஷ்டப்பட்டு ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா மாத்தினா வரேன்.
எங்க பாரு எக்ஸஸ் போலீஸ்.
கேட்டு கேட்டு மாத்திரா திடீர்னு வந்து மூட்டு மூடுனா சரி அந்த காரியத்தை காரியத்தை கொடுத்தா பாத்தலாம். இவரு தான் ஃபுட் ஆபீசரு. அதான் பாருங்க, நாலு நாளா இவர்கிட்ட எனக்கு சின்ன சின்ன இஷ்யூ சின்ன சின்ன இஷ்யூ சொன்னாங்களா, நானே வீடியோ சொல்லியிருக்கேன். சின்ன சின்ன இஷ்யூலாம் மாத்தணும் சார், என்ன சார் பண்ணணும், அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார் நான் வந்து கேட்கும் போது நாலு நாளா இவர் இல்ல, இருக்கார்ல இவரு இல்ல.
இப்போ மயிறு வெளியே போடா, ஏய் வெளியே போங்க நாய்களேன்ட்டு கேவலப்படுத்துறாங்க. நான் போய் சொன்னா ஃபுட்டேஜ் இருக்குது. ஏய் வெளியே போ வெளியே போ அப்படின்ட்டு கேவலமா பண்றாங்க. நாலு நாள் இவர் இல்லவே இல்லை. ஒரு நாள் நாலு நாளா கலெக்டர் ஆஃபீஸ் போய் பார்த்துருந்தேன். ஒரு நாள் அவர் பார்க்க முடியல. இப்ப வந்து மயிறுன்றது.
வணக்கம் மக்களே, நான் தான் அப்பு பேசுகிறேன். இப்போ வந்து கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட ஒரு நாலஞ்சு வாட்டி வந்துட்டேன். ஏன்னா நம்ம லைசன்ஸ் வந்து எ- எல்லாம் ப்ராப்பராக எடுத்துட்டோம். அந்த ஆடிட்டர் வந்து யார் மூலிமா வந்தாங்க, எனக்கு ஆப்படிக்கிறது வந்தாங்கன்னு தெரில. அவங்களே வந்து லைசன்ஸ் எடுத்து கொடுத்தாங்க. ஒரு வாரத்தில் வந்து சரண்டர் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நான் வந்து இடத்த மாற்றிக்கிறேன் அப்படின்ட்டு வந்து இதை எல்லாம் பேப்பர் ஒர்க்கு எல்லாமே கொடுத்துட்டோம். ஃபோட்டோ எடுத்து கிச்சன் ரெடி பண்ணிட்டு ஏ டு இசட் கொடுத்துட்டோம். இந்த ஃபுட் லைசன்ஸில் ஒரே ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை.
உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் இவர் சம்பவத்தில் நடந்துக்கிற விதம் கரெக்டாக இல்லையான்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.